நடிக்காதடா.
நான் நடிக்கிறேனா? நான் தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதுக்கே பயப்படுற ஆளு.
செட்டே பிரம்மாண்டமாக இருக்கு. இந்த வருஷம் ஆட்டமும் பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷோக்குள்ளே போகலாமா? ஓகே. ரொம்ப அழகா இருக்கே, ஒரு எகிப்திய அரண்மனை போல இருக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சீசன் நைனோட முதல் கண்டஸ்டன்ட கூப்பிடலாமா? இவரை டாக்டர்னு சொல்லுவாங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
நீங்க தான் இந்த bigg Boss season நைனோட முதல் கண்டஸ்டன்ட். முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இங்க வரதுக்கு நீங்க சில டெஸ்ட்லாம் கடந்து வந்திருப்பீங்கல்ல?
Yes, sir.
இதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா? இந்த மாதிரி டெஸ்ட்லாம் இருக்குன்னு எதிர்பார்த்தீங்களா? நேரா ஈஸியாக வந்துரும்னு நினைச்சீங்களா?
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
பிரமாதமா இருக்கு.
Thank you sir.
Big பாஸ்க்கு அதில் இவருக்கு இவருடைய மருத்துவம் சார்ந்து கேட்ட கேள்விக்கு மிக சிறப்பாக பதில் சொல்லியிருக்கிறார். அது
ஏன் இப்படி பாக்குறாரு?
பெக்குலியரியான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நேர்மை.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பாக்குறோம்.
ஆயிரம் பேர் தப்பான ஒரு விஷயத்த சரின்னு சொன்னாலும் நான் வந்து அதை ஒத்துக்கிற மாட்டேன். தனி ஆளா அந்த ஆயிரம் பேரை எதிர்த்து இல்லை இது தப்பு, தப்பான விஷயத்தை நீங்க சரின்னு சொல்றீங்க அப்படின்னு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பணத்தை கடவுள் கொடுத்துருக்காரு.
வேலு வேணாண்டா, தப்பு பண்ற.
ஸ்கூல்ல நல்லா படிப்பேன்.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டேன். நாடக போட்டி, தனி நடிப்பு, பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, இப்படி பல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து முதல்ல ஒரு தனியார் மருத்துவமனையில வேலை பார்த்து அதுக்கப்புறம் தனியா நான் கிளினிக் ஆரம்பிச்சு கிளினிக் ப்ராக்டிக்ஸ் அப்படி போய்கிட்டே இருந்துச்சு.
ஏன் திமுங்களா எப்படி
எனக்கு watermelon Star அப்படின்னு பேர் கிடைக்கணும்னு நானே எதிர்பார்க்காதது.
வணக்கம்.
வணக்கம் மாப்பிள.
அந்த ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஆக்டிங் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சேன். மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நம்மள நடிப்பு அரக்கன், குட்டி நடிகர் இப்படிதான் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இவனை கொன்னுடலாமா?
நான் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள எதுக்கு வர்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட நடிப்பு திறமையை இன்னும் உலக அளவில் ரீச் பண்றதுக்காகவும் சமயத்தில் பிசியோதெரபி மருத்துவமனை கட்டணும், அதுக்காகவே என்னோட சொந்த உழைப்பில் தனியாக பிளாட் வாங்கி போட்டிருக்கேன். சப்போஸ் நான்
டேய் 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 என்னடா அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் அங்க உள்ள கண்டஸ்டன்ட் கூட நம்ம எப்படி சர்வே பண்ண போறோம்?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
வந்து நின்னது குத்தவாடா.
What a fantastic moment.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன்.